நம்மில் பலருக்கும் வாழ்க்கையில ஒரு பெரிய கேள்வி இருக்கும். நமக்கான பாதை என்ன? இந்த கேள்விதான் நாள்தோறும் நம்ம குழப்பிக்கிட்டே இருக்கு. நாம் என்ன செய்யறதுன்னு தெரியாம மற்றவர்கள் சொல்வதை கேட்டு அவர்கள் நடந்த பாதையை நாமும் நடக்க ஆரம்பிக்கிறோம். ஆனா அதுவே சிக்கல். வழி தேடினா நீயும் அவர்களாகத்தான் மாறிவிடுவாய். ஆனால் உனக்கான பாதை உன் உள்ளம் சொல்லும் வழியில்தான் இருக்கும். நீ மகிழ்ச்சியோடு செய்வது என்ன? நீ செய்ததும் சந்தோஷம் கொடுப்பது என்ன? அதேதான் உனக்கான பாதை. பாதையை கண்டுபிடிக்க மூன்று முக்கிய விஷயங்கள். ஒன்று, விருப்பம், பேஷன். நீ எதை செய்யும்போது நேரம் எப்படி ஓடுகிறது என்று கூட தெரியலையா? அதுதான் உன் உண்மையான ஆர்வம். இரண்டாம் திறமை, ஸ்கில். நீ செய்யும் விஷயத்தில் மற்றவர்கள் வாவ் என்று சொல்லுகிறாங்களா? அதை நீ பலமா வளர்த்துக்க முடியும். மூன்றாம் வாழ்க்கை நோக்கம், பர்பஸ். அந்த விஷயம் மூலம் நீ உனக்கும் பிறருக்கும் நல்லதை செய்ய முடியுமா? இந்த மூன்றும் சேர்ந்தால் அதுதான் உனக்கான பாதை. பிறர் சொல்வதை கேட்காமல் நீ செய்ய வேண்டியது என்ன? ஒவ்வொரு நாளும் நீ என்னை சந்தோஷமாக்கும் விஷயங்களை பதிவு செய். பல விஷயங்களை முயற்சி செய். படித்தல், வேலை செய்தல், சிறு வணிகம், கலை, இசை, பேச்சு. தோல்வியை கூட பயப்படாமல் தாண்டு. தோல்வியோடு வரும் அனுபவம்தான் உனக்கான பாதையை அடையாளம் காட்டும் ஒளியாய் இருக்கும். முயற்சி செய், தவறு செய்ய பயப்படாதே. நீ தவறு செய்யலாம். நம்மை சுத்தமாக புரிந்து கொள்வதற்கு சில தடுமாற்றங்கள் தேவை. அதுவே நம்மை வளர்க்கும். ஒரே நேரத்தில் எல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் தேடிக்கொண்டே இருப்பவனுக்கு ஒரு நாள் தெளிவும் வரும், பாதையும் வரும். உற்சாக வார்த்தைகள், ஃபைனல் மோட்டிவேஷன். உனக்கான பாதை யாரும் காட்ட மாட்டாங்க. அதை நீயே உருவாக்கணும். பிறர் பாதையை பின்பற்றினால் அவர்கள் வாழ்க்கையை வாழ்வாய். உன் பாதையை தேர்ந்தெடுத்தால்தான் நீ உன் வாழ்க்கையை வாழ முடியும்.